வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு 3 வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த 3 குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வேற ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு சோம்பு ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 5 இல்லை 6 எடுத்துக்கோங்க போதும். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு 2 இல்லை ஒரு 3 சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் புளிக்குழம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வந்து ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டுன்னு சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அதே பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயம் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்க விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியில் உள்ள தண்ணி பசை போய் நல்லா வற்றி வரட்டும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் 1 டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது வெறும் குழம்பு தூள். நான் வந்து மிளகாத்தூள் தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், இது வந்து சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான். நம்ம வந்து மசாலாலே தனியாக மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மிளகாலாம். அதனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ பாருங்கள், மசாலா சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு சுருளை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணி வேறு சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ரா வேணும்னா. இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புளிப்பு டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் மிச்சம் இருக்கிற புளியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது புளிக்குழம்புக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பு, புளி, காரம் இது மூணும் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வந்து ஆரம்பிக்கணும். நல்லா ஆரம்பித்து ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே தலை தலைன்னு கொதிக்க விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுட்டிங்கன்னா அப்படியே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அப்படியே மிதமான தீயில கொதிக்க விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெண்டைக்காய்லாம் ஏற்கனவே வெந்துருச்சு. இந்த சிம்மிலே வேகும்போது அந்த காரம் மசாலா எல்லாமே நல்லா வெண்டைக்காயில் ஊறிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. நல்லா மீடியத்தில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஓரம்லாம் எண்ணெய் தெளிஞ்சு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், அருமையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு காஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சைஸ்க்கு ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண வேணாம். இதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த சைடு வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்படியே அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதனால் அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துட்டேன். அதே மாதிரியே 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இதுவும் 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தீங்க, அந்த அளவு வச்சுருந்தீங்கன்னா அதில் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் பச்சரிசி. இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் சீரகம், இது கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடவே காரத்துக்கு சின்னதாக ஒரு வரமிளகா, சிவப்பு வரமிளகா, 3 பச்சை மிளகா, காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, இதோட 3 வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னாலும் பரவாயில்ல, சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கிடைக்கும். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவு, டேபிள் ஸ்பூனில் சொல்கிறதுனா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது தயிரோட அளவு பார்த்திங்கன்னா 2 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் மெஷரிங் கப்பில் 2 கப்பு இல்லை 2 டம்ளர், 2 டம்ளருக்கு தயிர் எடுத்திங்கன்னா 1/4 டம்ளர் அளவு, அதாவது கால் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தயிரோட டேஸ்ட் வந்து மாறிடும், தேங்காய் குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இதுதான் அளவு. 2 கப்பு தயிர் எடுத்திங்கன்னா 1/4 கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தயிர் வந்து 2 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதோட கலந்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ குழம்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கட்டும். கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாக வரும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்க இந்த குழம்பு வந்து சேர்த்துக்கலாம். அதோட அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சுட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த வெண்டைக்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கலந்துட்டே இருங்க.
இப்போ இதுக்கு உப்பு சேர்க்கலை, உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கலாம். ஒரு 2 செகண்டு கை விடாமல் கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுறணும். வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே வதக்கியிருக்கும். அந்த சூட்டிலே வந்து வெண்டைக்காய் வெந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், எல்லாமே கலந்து விட்டுட்டேன். அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரம்லாம் அப்படியே நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அவ்வளோதான். அமர்த்தி விட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோம்னா அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த சூட்டில் வந்து வெண்டைக்காய் வந்துடும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தயிர் எடுக்கும்போது புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் மாறிடும். இப்போ அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக 2 வாழைக்காய் எடுத்து நல்லா தண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 விசில், 3 இல்லை ஒரு 4 விசில் வேக விட்டு எடுத்திருக்கேன். வாழைக்காயை பொறுத்து விசில் வந்து மாறுபடும். நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்ல காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் ஆகும். கொஞ்சம் பழுக்கிற அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் வாழைக்காயை பொறுத்து நீங்கள் விசில் கூடவோ குறைச்சோ வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வாழைக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அரை குறையாக வேகாமல் இருந்துச்சுன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் வந்து விசில் விட்டதும் ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துகிட்டே ரொம்பவும் அந்த சூட்லேயே இருந்துச்சுனாலும் குழஞ்சி போகும். பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ அதில் பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். பைண்டிங்க்காக 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அரிசி மாவு இல்லை கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரத்தன்மை ஃபுல்லாக நல்லா உள்ளே இழுத்துரும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து சேர்க்க வேணாம். கடலை மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாகிட்டே வரும். அதனால் நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அந்த ஈரத்தை வந்து நல்லா இழுத்துக்கிறோம், பிசு பிசுன்னு வராது. இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் கூட பொடியாக நறுக்கி சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அது வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா தான் ஒட்டாது, இல்லைன்னா கையில் வந்து ஒட்டிக்கிற எல்லா சைடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். இந்த சைஸுக்கு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பொரிச்ச எண்ணெய் வந்து கொஞ்சம் இருக்குது, அந்த எண்ணெயவே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வீட்டில் வந்து சமையலுக்கு எது யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு தூள் வந்து சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுலாம். இப்போ 2 நிமிஷம் வதக்கிட்டு மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த உருண்டையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும், கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காய் உருண்டையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. குழம்புமே நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். விருப்பம் இருந்தால் புதினா கொத்தமல்லி போட்டு அமர்த்திடுங்க. சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றது தான் நான் வந்து இன்றைக்கி வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்றதா இருந்தால் அது வந்து வேறு மெத்தடில் பண்ணணும். அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.